வளமான தமிழகம், வலிமையான பாரதம். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியா. கைகளை மேலேயும் கீழேயும் தட்டும் பயிற்சி. மெதுவாக உங்களுடைய வலது கை கட்டை விரலை உள்ளே வைத்து மற்ற விரல்களால் மூடிக்கொள்ள வேண்டும். இடது கையால் மேலேயும் கீழேயும் தட்ட வேண்டும். பின்பு இடது கை விரலை மடக்கி மற்ற விரல்களால் மூடிக்கொள்ள வேண்டும். வலது கையால் மேலேயும் கீழேயும் தட்ட வேண்டும். இதுபோல மாற்றி மாற்றி செய்ய வேண்டும். பதினைந்திலிருந்து இருபது முறை வரைக்கும் இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும். இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா fine motor skills, நம்ம விரல்களை நல்லா மடக்கி நீட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா fine motor skills நன்றாக தூண்டுவிக்கப்படுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு கையெழுத்து பயிற்சி நன்றாக வரும். கையெழுத்து பயிற்சி அப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ்னால தான் டெவலப் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் அப்படின்றது இந்த பயிற்சியை நம்ம மாற்றி மாற்றி சேரும்போது சில சமயம் நமக்கே தடுமாற்றம் வரும். கீழே தட்டணுமா மேலே தட்டணுமா அப்படின்னு மாற்றி மாற்றி பண்ணோம். இந்த கையில் அடித்தோமா அந்த கையில் அடித்தோமா அப்படின்னு. இந்த மாதிரி நமக்கு மாற்றம் இல்லாமல் நமக்கு நிரந்தரமாக ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன்னால் நம்ம மூளையை நல்லா தூண்டுவிக்கிறோம். இந்த பயிற்சினால் நம்ம குழந்தைங்க வந்து நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவுது இந்த பயிற்சி.